Hi viewers, இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம லைக், ஷேர் பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கான எபிசோடு ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி குடும்பம் கோயிலுக்கு நகையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. உடனே கோயில் பூசாரி நகை கொடுத்தீங்கன்னா அம்மனுக்கு சாத்தி பூஜை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல நகையெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் சிவனாண்டி வந்து பிரச்சனை கிளப்புறாங்க. இந்த நகையெல்லாம் பார்த்தா போலி நகை மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னு எல்லாரும் கேட்க, நீங்களே பாருங்க, டூப்ளிகேட்டா தெரியுதா இல்லையா அப்படின்னு சிவனாண்டி கேக்குறாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே ஆமா நமக்கும் அப்படித்தான் தெரியுது அப்படின்னு சாமுண்டேஸ்வரிக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஊர் தலைவர் சொல்றாங்க, அவங்களை எப்படி சந்தேகப்பட முடியும்? காலம் காலமாய் இந்த கோயில் நகை அவங்க குடும்பத்தில் தான் இருக்கு. அதுக்கு சிவனாண்டி, அதுதான் உங்க தப்பு. அவங்கள மேல அதிக நம்பிக்கை வச்சதால தான் இப்படி ஏமாத்த முடிஞ்சது. மக்களை பயன்படுத்தி கோல்மால் வேலை பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் சந்தேகம் வந்தாச்சுன்னா செக் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசாரியரை கூட்டிட்டு வந்து நகையை செக் பண்றாங்க. ஆசாரி சொல்றார், இது எல்லாமே டூப்ளிகேட் நகைதான். இதை கேட்டு ஊர் மக்கள் எல்லாருமே ஷாக். எங்களை இவ்வளவு வருஷமா ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சாமுண்டேஸ்வரியிடம் கேள்வி கேட்கிறாங்க. அப்ப சாமுண்டேஸ்வரி, நான் தப்பு பண்ணல, இந்த நகை என் வீட்டில் இருந்ததுதான், ஆனா கோயில் நகையை மாற்றுற அளவுக்கு நாங்க கேவலமானவங்க இல்ல அப்படின்னு சொல்லுறாங்க. அப்படின்னா நகை எப்படி மாறுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அது எனக்குமே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே காளியம்மா, இது சரிப்பட்டு வராது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுறாங்க. ராஜராஜன் எதிர்க்க ஊர் பொதுவான விஷயம் வரும்போது எல்லாருமே தலையிடத்தான் ஆகணும் அப்படின்னு ஊர் மக்கள் பதில் சொல்றாங்க. முத்துவேலும் தப்பு தப்புதான், அதுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்து சந்திரகலா மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க. என் புருஷனை ஜெயில போட்டவன் நீ, இப்ப நீயே ஜெயில போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வெளியில வந்து அக்காவை காப்பாத்துற மாதிரி நடிச்சு, என் அக்கா அப்படி பண்ண மாட்டா அப்படின்னு நடிப்பும் போடுறாங்க. ஆனா ஊர் மக்கள் சாமி நகையிலேயே தப்பு பண்ணி இருக்கீங்க அப்படின்னு உறுதியா சொல்றாங்க. கார்த்தியும் வந்து எங்க அத்தைக்கு நகை வாங்க சக்தி இருக்கு, அப்படி இருக்கும்போது இதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் இதுவரைக்கும் ஒரிஜினல் நகை போட்டதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு ஊர் மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் நிரபராதின்னு நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து சாமுண்டேஸ்வரியை அரெஸ்ட் பண்றாங்க. ரேவதி, சுவாதி எல்லாரும் அழுது.